பாஜகவின் முக்கிய தேர்தல் வாக்குறுதியான ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்ட மசோதாவிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இது அரசியல் கட்சிகளிடையே பெரும் பீதியை கிளப்பியுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஏற்கனவே மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருந்தது. இந்நிலையில் இதனை நாடாளுமன்றத்தில் விரிவான மசோதாவாக தாக்கல் செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. சட்டமன்றம் நாடாளுமன்றத்திற்கு தற்போது வெவ்வேறு காலகட்டங்களில் தேர்தல் நடத்தப்படுவதால் பணம், நேரம், உழைப்பு வீணாகிறது. மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் உரிய நேரத்தில் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை. மேலும் மாநிலத்தில் ஆட்சி கவிழ்ந்தாலோ அல்லது வேறு காரணங்களால் ஆட்சி நடத்த முடியாத சூழல் உருவாகி இருந்தாலோ மீண்டும் தேர்தல் நடத்தி வீண் செலவாகிறது. மக்களை கவனிப்பதை விட தேர்தல்களை கவனிப்பதே அரசியல் கட்சிகளுக்கு வேலையாகிறது. நடைபெற்று வரும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கிறது. பாஜக கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மசோதா நிறைவேறும் வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டுமல்லாமல் 2029ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை அமல்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. வருகிற 2027 அல்லது 2028ஆம் ஆண்டு அனைத்து மாநிலங்கள் மற்றும் நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடத்தப்பட வாய்ப்புகள் அதிகம். இதற்கிடையே வருகிற 2026ஆம் ஆண்டு தொகுதி சீரமைப்பு நடைபெறவுள்ளது. மக்கள் தொகையின் அடிப்படையிலேயே மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை நிர்ணயிக்கப்படும். இதனால் தமிழகத்தின் தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என்ற நிலை உருவாகியிருக்கிறது. இதனால் திராவிட ஸ்டாக்குகள் ஷாக் ஆகியுள்ளனர். மேலும் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டசபை தேர்தல் தள்ளி போகலாம் அல்லது தமிழகத்தில் ஜனாதிபதி ஆட்சி நடைபெற வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. இது தொடர்பாக தமிழக முதல்வர் mkstalin தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா என்ற கொடூரமான மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இது நடைமுறைக்கு மாறான ஜனநாயக விரோத நடவடிக்கை என கதற ஆரம்பித்திருக்கிறார். இது ஒரு புறம் என்றால் தமிழகத்தில் தற்போது annamalai, விஜய், உதயநிதி என மாறியிருக்கிறது. இந்த போட்டியில் அதிமுக எந்த பங்கும் வகிக்கப் போவது கிடையாது. தமிழகத்தில் சட்டசபை தேர்தலை தள்ளி வைத்தால் விஜய்க்கு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் புதியதாக கட்சி தொடங்கியிருக்கும் விஜய்க்கு அரசியலில் மிகப்பெரிய கேப் விழுந்தால் அவரின் மீது உள்ள கிரேஸ் வெகுவாக குறைந்துவிடும். அது மட்டுமல்லாமல் திமுக அரசுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்த வேண்டும். அதற்கான தலைவர்களை விஜய் உருவாக்கவில்லை. மேலும் ஆளும் கட்சியை எதிர்த்து கொண்டு அல்லது 3 ஆண்டுகள் அரசியல் செய்வது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. விஜய் கட்சியால் தாக்குப்பிடிக்க முடியுமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. விஜயின் அரசியல் என்ட்ரிக்கு எண்டு கார்டாக அமையவுள்ளது ஒரே நாடு ஒரே தேர்தல்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.